அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ. திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, பழந்தமிழர்களுடைய அணிகலன்கள் பத்தி தான் பார்க்க போறோம். பண்டைய தமிழகத்துல ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என அனைவருமே பல வகையான அணிகலன்களை அணிஞ்சு தங்களை அழகுபடுத்திக்கிட்டாங்க. இந்த அணிகலன்களை அணி, பூண், இழை, களம், தொடி, குழை, வளை அப்படிங்கிற சொற்களால் பயன்படுத்தி அழைக்கிறாங்க. தலையில இருந்து கால் வரைக்கும் பல வகையான அணிகலன்களை அணிஞ்சு தங்களை அழகுபடுத்திக்கிட்டாங்க. இந்த அணிகலன் எல்லாம் முத்தாலையும் பொன்னாலையும் பவளத்தாலையும் நவரத்னங்களாலும் செய்யப்பட்டது. இந்த அணிகலன்களை செய்யக்கூடியவர்களை கம்மியர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. கண்ணுள் வினைஞர் கைவினை முற்றிய நுண்வினை கொல்லர் அப்படின்னு இந்த கம்மியர்களை பத்தி சிலப்பதிகாரம் எடுத்து சொல்லுது. மகளிர் அணிந்த அணிகலன்களை பத்தியும் சிலப்பதிகாரம் எடுத்துரைக்குது. அது என்னன்னா, கால் விரல் மோதிரம், பரியகம், நூபுரம், அரியகம், பாடகம், சதங்கை, குரங்கு செறி, அப்புறம் இடையில அணியக்கூடிய முத்து வடம், 32 வடத்தால் அமையக்கூடிய முத்து மேகலை, தோல் வளையல்கள், சூடகம், நவமணி வளையல்கள், சங்கு வளையல்கள், பவள வளையல்கள், வாழை மீன் போன்ற மோதிரம், அப்புறம் கைவிரலில் அணியக்கூடிய மரகதத்தாலான மோதிரம், இது எல்லாமே பெண்கள் அணிந்ததாக சிலப்பதிகாரம் சுட்டுகிறது. அது மட்டும் அல்லாமல் காலில் தண்டை, சிலம்பு இது போன்ற அணிகலன்களை அணிந்ததாகவும், கழுத்துல பொன்னால் செய்யப்பட்ட ஆபரணங்கள், முத்து பவளங்களால் செய்யப்பட்ட மணிகள் பதித்த மாலைகள் எல்லாம் அணிஞ்சிருக்கிறதாக சொல்லப்படுது. பெண்கள் தங்களுடைய கைகள்ல வளையல்களை அணிஞ்சிருந்தாங்க. இந்த வளையல்களை ஆய் தொடி, பூந்தொடி, செரி தொடி அப்படின்னு பல வகையான பேர்கள்ல அழைக்கிறாங்க. இந்த வளையல்கள் பொன்னாலையும் முத்துக்களாலையும் சங்குகளாலையும் செய்யப்பட்டிருந்தது. காதுல பூங்குழை, பொலங்குழை, சிறுகுழை, ஒன்குழை, வார்குழை, கணங்குழை, பொல்லாங்குழை, மகரக்குழை, வரிக்குழை அப்படின்னு பல அணிகலன்களை அணிஞ்சதாக செய்திகள் சொல்லப்படுது. காதுகள் தொங்க தொங்க வளர்வதற்காக சில அணிகலன்களை அணிஞ்சிருக்காங்க. அந்த அணிகலன்களுக்கு குதம்பை அப்படின்னு பெயர். அந்த காது வளர்ந்த பின்னாடி அதுல அணியக்கூடிய அணிகலனுக்கு கடிப்பிணை அப்படின்னு ஒரு பெயர். நம்ம பேச்சு வழக்குல தண்டட்டி அப்படின்னு சொல்லுவோம். அது போல பெண்கள் இடையில அணியக்கூடிய அணிகலன்களை மேகலை, காஞ்சி, கலாபம், பருமம், விருச்சிகை அப்படிங்கிற பொருள்ல 5 வகையான அணிகலன்களை அணிஞ்சதாக சொல்லப்படுது. அது மார்பில் அணியக்கூடிய அணிகலன்களை வந்து மதானி அப்படின்னு சொல்றாங்க. பெண்கள் வந்து தங்களுடைய கூந்தல்ல அழகுபடுத்தி அதுல சில அணிகலன்களை அணிஞ்சிருக்காங்க. அது வந்து சுரிதகம் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து கூந்தலை வந்து சடையா பின்னிட்டு அதுல திருகி திருகி அணியக்கூடிய ஒரு அணிகலன். கூந்தல்ல வந்து வகுடு எடுத்து அதுல 9 மணிகள் பதித்த ஒரு வகையான அணிகலன்களை அணிஞ்சுக்கிட்டாங்க. அந்த அணிகலனுக்கு தொய்யகம் அல்லது தலைப்பாலை அப்படின்னு பெயர். பெண்களை போல ஆண்களுமே அணிகலன்கள் அணிஞ்சிருந்தாங்க. அவங்க காலில் வந்து வீர கழல் அணிஞ்சிருந்தாங்க. மார்புல பொன்னாலான முத்துக்களால் ஆன மாலைகளை அணிஞ்சிருந்தாங்க. தோள்கள்ல கழல் தொடி அணிஞ்சிருந்தாங்க. கையில வந்து கடகம் அப்படிங்கிற ஒரு அணிகலனை அணிஞ்சிருந்தாங்க. அது மட்டும் அல்லாமல் மதானி, முத்து மாலை, வெள்ளி கம்பியில கோர்த்த பொன்னாலான தாமரை மலர்கள், கை வளையல்கள், இது எல்லாத்தையுமே அணிகலன்களாக அணிஞ்சுக்கிட்டாங்க. ஆண்களும் தலைமுடியை வந்து சுருட்டி பின்புறமாக முடிஞ்சு, அதாவது கொண்டை போடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல செய்து அதுல அணிகலன்களை அணிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி சூடக்கூடிய அணிகலனுக்கு கன்னி அப்படின்னு பெயர். குழந்தைகளும் எண்ணில் அடங்காத அணிகலன்களை அணிஞ்சுக்கிட்டாங்க. நெற்றி சுட்டியும் பிறையும் மூவடம் கோர்த்த சங்கிலியும் அணிஞ்சிருந்தாங்க. கழுத்துல ஐம்படை தாலி, புலிப்பல் தாலியும் அணிஞ்சிருந்தாங்க. விரல்கள்ல மோதிரம், அப்புறம் தங்களுடைய இடையில வந்து மணியும் பவளமும் கோர்த்த அரைஞான் கயிறு அணிந்திருந்தாங்க. கால்கள்ல கிண்கிணி, சதங்கை இதெல்லாம் அணிஞ்சிருந்தாங்க. இதுவரை நாம வந்து பழந்தமிழ் மக்கள் பயன்படுத்திய அணிகலன்கள் பத்தி பார்த்தோம். மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.